அனைவருக்கும் வணக்கம். நான் மரிகசீலன் திலாக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், இலங்கை முழுவதும் அதிகளவான பகுதிகளில் பலத்த மழை வீழ்ச்சி பெய்து வருகிறது. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. பலர் அந்த இயற்கை அனர்த்தத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிகளவான குடும்பத்தினர் தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு வடகிழக்கு பகுதிகளிலும் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கின்றது, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த மாதம் இந்த நிலையில் இந்த மாதம் அடுத்தடுத்து தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் உருவாக்கி வடகிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. மேலும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது வளிமண்டலவியல் திணைக்களத்தினால். இது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் எந்த நேரத்திலும் பாரிய அனர்த்தம் ஏற்படுத்து எந்த நேரத்திலும் பாரிய அளவிலான அனர்த்தம் ஏற்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதாகவும் மழை நிலைமை நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலநிலை தொடர்பாக வெளியாகிய எச்சரிக்கை பற்றி இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக பார்ப்போம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இது மிக முக்கியமான விடயம் என்பதால் அருகில் இருப்பவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதை பார்த்து அவதானமாக இருக்கட்டும். இலங்கையினுடைய தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படும் காற்றுச் சுழற்சிகள் முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளைய தினம் ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவித்திருக்கின்ற விடய இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டினுடைய பல பகுதிகளில் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள், அத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி ஆறு முதல் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு இலங்கையினுடைய காலநிலை சார் அனர்த்தம் ஒன்றுடன் தொடர்புடைய அனைத்து திணைக்களங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்வரும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை மிக பெரும் மழை, அதிவேக காற்று வீசுகை, வெள்ளப்பெருக்கு தொடர்பில் உடனடி முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் மக்கள் அனைவரும் பேரனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இதன் போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. என்றுமில்லாதவாறு ஒரு இயற்கை அனர்த்தத்திற்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் வங்காள விரிகுடாவில் அடுத்தடுத்த தாளமுக்கம் உருவாகி கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய பல பகுதிகளுக்கு, அதிகளவான பகுதிகளுக்கு பலத்த மழைவீழ்ச்சி கிடைத்து வருகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது, உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. ஆகவே இலங்கை மக்கள் பெரிய அளவிலான ஒரு அனர்த்தம் ஒன்றிற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அச்சிலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்கள் இப்பேரனர்த்தத்திற்கான வாய்ப்பு பற்றியும் அதன் சாத்தியமான பாதிப்புகள் பற்றியும் அவற்றிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் அனைத்து மக்களுக்கும் தகவல்களை பரிமாற்ற வேண்டும். இதற்காக உரிய திணைக்களங்களிடமிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்ளுதல் அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்கள் வழங்கும் தகவல்கள் மக்களை பதட்டத்துக்குள்ளாக்காமல் தயார்படுத்துவதற்கேற்ற வகையில் அமைதல் முக்கியமானது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. காலநிலை சார் அனர்த்தங்கள் முன்கூட்டியே எதிர்வு கூறத்தக்கன. நாம் நாம் அந்த எதிர்வு கூறல்களையும் உரிய திணைக்களங்களின் அறிவுறுத்தல்களையும் பின்பற்றினால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கலாம். நாட்டின் அனைத்து கடற்தொழிலாளர்களும் நாளை முதல் எதிர்வரும் முப்பது வரை எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் எதிர்வரும் முப்பது வரை உரமிடல் மற்றும் கிருமிகளை நாசினி தெளித்தல் போன்ற எந்த விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம். நாட்டில் அபாயகரமான வீதிகளின் அடையாளப்படுத்தப்பட்ட வீதிகளை பயன்படுத்த வேண்டாம். எதிர்வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழக்கு மாகாணத்திற்கு மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே மேற்குறிப்பிட்ட இரண்டு மாகாணங்களினதும் அவற்றில் உள்ளடங்கும் மாவட்டங்களினதும் நிர்வாகங்கள் இது தொடர்பில் போதுமான தயார்படுத்தல்களை மேற்கொள்வது சிறந்ததென்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இல ஆகவே இலங்கை மக்கள் இந்த பேரனர்த்தம் தொடர்பில் மிக அவதானமாக இருக்குமாறும் நாகமூர்த்தி பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வருகின்ற முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இயற்கை அனர்த்தம் தொடர்பில் அனைத்து மக்களும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த செய்திகளை பார்ப்பவர்கள் அருகில் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.